ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது 2024 கடைசி 15 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இது கூடவே பௌர்ணமியில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விரதமும் இருக்கலாம்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே அமாவாசையும் பௌர்ணமி வர்றது வந்து வழக்கமான ஒன்று தாங்க. அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து பூமியோட துணைக்கோளாக இருக்கக்கூடிய நிலவு வந்து முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோட தோற்றமளிக்கக்கூடியது தாங்க முழு நிலவு, முழுமதி, பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்கிறோம். இதில் வந்து பஞ்சாங்கத்தில் 15 திதிகளானது சொல்லப்படுதுங்க. அதில் வளர்பிறை திதியில் வரக்கூடிய 15வது நாள் தான் பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்கிறோம். அதே மாதிரி தேய்பிறை திதியில் வரக்கூடிய 15வது நாள் தாங்க அமாவாசை அப்படின்னு நாம சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் 12 மாதம் இருக்கு இல்லைங்களா, அதில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதியுமே நமக்கு வந்து ஒரு சில விசேஷ வழிபாடும் விரதமும் கொண்டதாக தாங்க இருக்குது. இதில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அதற்குரிய கோவிலில் வந்து பெரிய அளவில் திருவிழாக்கள் நடக்குதுங்க. பொதுவாகவே இது வந்து எல்லா கோயிலுமே நடக்கிற ஒன்று தாங்க. இந்த பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை நாளில் வந்து ரொம்ப விமர்சையாக இந்த மாதிரியான பூஜைகள் நடக்குங்க. அதுவும் அம்மன் கோயிலில் வந்து விளக்கு பூஜை இல்லைன்னா சுமங்கலி பூஜை இப்படி கூட நடத்துவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட இந்த மாதிரி கோயிலில் வழிபாடு செய்கிறத பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச பௌர்ணமி அப்படின்னா சித்திரை பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தெரியுங்க. அது மாதிரி தான் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதுவுமே ரொம்ப விசேஷமானது தாங்க. இது மாதிரியே அடுத்ததாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் கார்த்திகை தீபம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அடுத்ததாக மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி, இது மாதிரி எல்லா பௌர்ணமியுமே நமக்கு வந்து விசேஷமான நாட்களாக தாங்க அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே நமக்கு தெரியக்கூடிய பௌர்ணமியில் இந்த பௌர்ணமி எல்லாமே வந்துடுங்க. இந்த நாளில் வந்து நாம் கோயில்லையும் வீட்லேயும் வந்து பூஜை செஞ்சு வழிபடலாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சுபமானதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்குது, திருமணம் ஆகுது, இல்லைன்னா வீடு பால் காய்ச்சறது, குடி போகிறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஏதாவது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே கூட இந்த நாள் சூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. மேக்ஸிமம் வந்து இந்த பௌர்ணமி நாளில் வந்து எல்லா ஒரு விஷயத்தையுமே தொடங்குற நாளாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு நாம் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலுமே அது வந்து நல்லபடியாக நடக்கும், தொழில் வந்து விருத்தி அடையும், வீடும் வந்து சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு தாங்க மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த மாதிரியான பௌர்ணமியில வந்து வழிபாடு செய்யறதை விட விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வந்து இன்னுமே நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வரது வந்து கிரிவலம் தாங்க. மனிதனோட மனதிற்கும் நிலவுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால தான் ஜோதிடத்தில் வந்து சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த காலகட்டத்தில் வந்து பௌர்ணமி திதியில மனம் நிறைவானதாக இருக்குங்க. அதனால தாங்க இந்த நாளில் வந்து நம்ம கிரிவலம் போகிறதுனால இறையருள் மட்டும் கிடைக்கிறது இல்லாமல் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. நாம நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறும். அதனால வாழ்க்கையில ஒரு முறையாவது எல்லாருமே கிரிவலம் போயிட்டு வந்துருங்க. இது மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறவங்களோட வாழ்க்கையில வந்து வறுமை பிடியிலிருந்து நீங்கி மீண்டு வருவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பலன்களை கொண்டது தாங்க இந்த பௌர்ணமி. இந்த நிலையில நீங்க யாரெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னும், கிரிவலம் போனதுனால எந்த மாதிரியான பலன்களையும் மாற்றங்களையும் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரணும் அப்படின்னு நினைச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற 5 எழுத்து மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே முக்தி தலங்கள்லயே முதன்மை தலமா சொல்லப்படுறது தாங்க இந்த திருவண்ணாமலை. இங்க வந்து சிவனே வந்து மலையா காட்சி தருவதா நம்பப்படுதுங்க. கோவிலை அதனால தான் நாம் எப்படி வலம் வரோமோ அது மாதிரி இந்த மலையையும் சுற்றி வரும் பழக்கம் வந்து இங்கே ரொம்பவே பிரபலமாக இருக்குதுங்க. இந்த மலையை பார்த்தீங்கன்னா பல யுகங்களை கடந்து வந்து கம்பீரமாக நிற்கிதுங்க. அதோட ஒவ்வொரு யுகத்திலையுமே ஒவ்வொரு வடிவில இருக்குதாங்க. இது இப்போ இருக்கிற இந்த கலியுகத்தில் வந்து கல்மலையாக தாங்க இருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த மலையை சுற்றி இருக்கிற 14 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நிறைய கோவில் இருக்குதுங்க. ஏறக்குறைய 99 கோவில் இருக்குதான். இதில் வந்து முருகர், அம்பாள், விநாயகர், சிவன் இப்படின்னு நிறைய கோவில் இருக்குதுங்க. அது கூடவே அஷ்டலிங்கங்களும் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்த இந்திரலிங்கம். அண்ணாமலையார் கோவிலில் ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் தாங்க கிழக்கு திசையில் இந்த இந்திரலிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து இந்திரன் வழிபட்ட லிங்கம் தாங்க. அதனால தான் இந்த பெயர் வந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த துலா ராசிக்காரங்க வழிபட வேண்டிய லிங்கமா தாங்க இது அமைஞ்சிருக்குது. அடுத்ததா துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அமைய போகுதுன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் வந்து துலா ராசிக்காரங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் படுவாங்க. அதனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி இருங்க. எந்த ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து நிதானமா முடிவெடுக்க பாருங்க. இந்த துலா ராசிக்காரங்களோட குடும்ப உறவை பார்த்தீங்கன்னா காதலர்களாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு கூட நீங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதில் வந்து மூணாவதாக இருக்கிற நபரை வந்து யாருமே தலையிட வைக்காதீங்க. ஃபேமிலிக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையிலையோ சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் இது எல்லாமே வரலாங்க. அது எல்லாமே அனுசரித்து போகிறது மூலியமாக தான் உங்களுக்குள்ள இணக்கமான சூழ்நிலையை உருவாகும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நீங்களே உடனே பேசி தீர்த்துக்கோங்க. பேசுறது மூலியமாவே எல்லா பிரச்சனையும் சரியாகிடுங்க. இதனால குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமான சூழ்நிலை தாங்க உருவாகும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு உங்களோட வருமானம் வந்து அதிகமாகுங்க. அதனால நீங்க பணத்தை சேமிக்கிற வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. ஆனாலுமே கூட செலவு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துற மாதிரி வச்சுக்கோங்க.
ஏதாவது பொருள் வாங்குறீங்க இல்லை வீட்டுக்கு ஏதாவது செலவு செய்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே ஃபஸ்ட்டு பட்ஜெட் போட்டுட்டு அதுக்கப்புறமா செலவு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து செலவு செய்கிறப்ப ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். உங்களால் இதை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னாலுமே கூட உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இப்படி செய்யறது மூலியமாக தாங்க உங்களால் பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். புத்திசாலித்தனமாக பணத்தை சேமிங்க, இல்லைன்னா முதலீடு செஞ்சு வைங்க எதுலையாவது. அதனால பணம் வந்து இரட்டிப்பாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து உங்களோட எதிர்காலத்துக்கு உதவும். ஆஃபீஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குங்க. ஒர்க் லோடு வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு ஓவர் டைம் பார்க்குற சூழ்நிலை கூட வரலாங்க. ஆனால் அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்குங்க. உங்களோட முயற்சிக்கான உரிய அங்கீகாரமும் கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது மாதிரி தாங்க. ஏதாவது தொழில் முறையில் கோலை அச்சீவ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே பிளான் போட்டு வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்க்கு கூட்டிகிட்டு போகும். ஐடியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. புத்திசாலித்தனமாக உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் வந்து முன்னேறிக்கிட்டு போங்க. துலா ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறீங்க இல்லை விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா அந்த எண்ணத்தை எல்லாமே கொஞ்சம் நாளைக்கு ஒத்தி வச்சுடுங்க. ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்கள் விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதில் வந்து குறைந்த அளவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அதிகமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் தொழிலை எதுலேயுமே சேர்ந்துக்காதீங்க இந்த மாதத்தில். உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனை வரலாங்க. நீரிழிவு நோயாளிகளாக இருந்தீங்கன்னா உங்களோட சர்க்கரையோட அளவை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே கூட அது எல்லாமே உங்களால் கட்டுப்படுத்த முடிகிற அளவுக்கு தாங்க இருக்கும். மருந்து மாத்திரை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டாலே போதுங்க, சரியாகிடும். ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தாங்க எஃபெக்ட் போடணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்க முடியும். டீச்சர் சொல்கிறத கேட்டு கரெக்டாக நடந்துக்கோங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. நிறைய பாராட்டு வாங்குவீங்க. ஏதாவது கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட வெற்றி அடைகிற வாய்ப்பு இருக்குதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வருங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அடுத்ததாக சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருங்க. அதனால நீங்கள் சாதுரியமாக யோசிச்சு முடிவெடுக்கிறது மூலியமாக தான் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியும். காமனாக இருக்கிற எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனம் ஓட்டுறப்பையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மன வலிமை உண்டாகுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வருங்க. உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லாமே நடக்க போகுது. வெளியூருக்கு போகிற வாய்ப்பு கிடைக்குங்க. ஆஃபீஸ் மூலியமாவோ இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியை பார்க்கறதுக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் கூட போவீங்க. நட்சத்திர அதிபதி ராகுவோட சஞ்சாரத்தால் உங்களோட உடலோட ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து தொழில் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணுங்க. அப்பதான் உங்களோட பிரச்சனை எல்லாமே சரியாகும். கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிருங்க. ஏற்கனவே வர வேண்டிய பழைய பாக்கி எல்லாமே வசூலாயிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஹையர் ஆஃபீஸர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஃபேவர் ஏதாவது நடக்கலாம். கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் சரியாக்கிடுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களும் கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் துளாராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு கடைசி 15 நாள் அமைய போகுது. பரிகாரமாக மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபமேற்றி வழிபடுங்க. சகல நன்மைகளும் கிடைக்கும். தடை தாமதம் எல்லாமே நீங்கி நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். வேற ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.